போடு போடுது பாருங்க.
அப்பா
அப்படியே எனக்கு ஒரு ஷூஸ் மட்டும் போட்டாங்க.
ஜூஸா? சொன்னா ஐயோ, இவன் ஆசைப்பட்டாலும் என்னென்னத்தெல்லாம் பறிட்டு களவான்ட்டு வர வேண்டியதாக இருக்குது வாரியா. ஆ என்னத்தை வாரியா உள்ள சொல்லி ஏ வாடி இல்லடி ஆடாமரத்தை உட்காந்துருக்க, கையை வலிக்குதுடி.
என்ன ஃப்ரிட்ஜில் என்னமோ
ஏன் தர்றி கொஞ்சம் இறக்கடி ஒரு பழத்தை ஏத்தறி எனக்குடி சீக்கிரம். எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு கண்டிக்க இறக்கத்த பரி பரி இதே பரி பார்க்கறதுக்கு உன்ன மாதிரி அழகாக இருந்துச்சு.
கொடுங்க. கொடுங்க.
இந்த பூ கலரும் உனக்கு எடுத்த ஒரு ட்ரெஸ் கலரும் ஒன்றா இருக்குடி. அதனால தாண்டி ஆசைப்பட்டு உனக்கு கொண்டாந்தேன், புரியுதா? இந்த தாம்பரம் மலர்ந்த மாதிரி தாண்டி உன்னோட அன்பும் மலரணும், புரியுதா?
அப்படியா? ம்
அதனால தான் இந்த தாம்பரை பூ பறித்து கொண்டாந்தேன்.
ம்
முன்னாடி அங்கே முளையுது இங்கே முளையுதுன்னு பேசிட்டு இருக்கேன்.
ம் என்ன குசும்பு?
உனக்கு ஒரே குசுமுடி. மாசமாயி நீ மாசமாயி உன்னை திருந்தலையடி. பூவை கசக்கிறாதுடி.
இல்லை இல்லை அப்படியே ஆ இந்த வெட்டுங்க, மூணு இருக்கு.
பூவை கசங்கினா என் நெஞ்சு கசங்கிரும். உன்னாடி பழத்தேறி எந்த பழம் நீ வெட்டுற? எது வெட்ட நீயே சொல்றி. உன் ஆசைக்காண்டி, புரியுதா?
சொல்லுங்க.
நீ ஒரு பழம் கேட்டாலும் பரவாயில்ல, அதனால தான் உனக்கு இப்போ பழத்தை நிறையா பழம் பறிச்சுட்டு வந்திருக்கேன், புரியுதா?
ம்
நீ தின்னு சலிச்சு போகணும், புரியுதா?
சரி. ம் சரி வெட்டுங்கங்க.
எந்த பழமானாலும் சரி. சரி, எந்த பழத்தை வெட்டுற ஃபஸ்ட்டு உன் கையால் எடுத்து கொடு.
மூணையும் வெட்டுங்க.
மூணையும் வெட்டவா?
ஆ நல்லா தின்றும், நம்ம தானே இருக்கோம்.
மூணையும் தின்று வாடி நீ. ஐயோ என்னடி வரியது,
ம் குழந்தைக்கு நமக்கு தான் நல்லது.
குழந்தைக்கு நல்லதா?
ஆமாம்.
ஐயோ இதெல்லாம் ஓ நீரோட்டமாக இருந்தாலும் குழந்தைக்கு நல்லது.
அப்போ எதுக்கு தான் இப்போ இப்படி வாங்கிட்டு வந்தீங்க?
சரி ஓகே.
டாக்டர் என்ன சொன்னார்?
டாக்டர் வந்து பழம் சாப்பிட சொன்னாப்ல.
ஆ அப்புறம் என்ன, நீங்களே வாங்கிவிடு. அப்புறம் என்ன? ஆ பஸ்ஸு வேறு ஆளுக்கா போகுது.
ஓ சரி ஓகே.
சரி தொடங்க.
ஆமாம் ட்ரெஸ்ஸு நான் தான் தொலைக்கிறேன், நீயா தொலைக்கிற?
சரி. ஆ வெட்டுங்க வெட்டுங்க.
வெட்டிடுவோமா? ஆ நல்லா இருக்குமா பழம்?
ஆனால் நல்லா இருக்கு.
களவான்ட்டு வந்த பழம். கடை அந்த காட்டுக்காரன் என்ன வயிற்றுல நினச்சி இது பண்ணான்னு தெரியல. சரி பார்ப்போம், நம்ம மனசு பிரகாரம் தாண்டி பழமும்.
ம்
ஏய் ஒரே வீட்டில் வெட்டிருச்சுடி பழம்.
ம் என் மச்சான் யாரு சிங்க குட்டியில்?
அதானே தெரியுது, 8 மாதம் அதை நினச்சிக்க.
ம் சரி.
ஆ ஏய் அழகா செவந்திருக்குடி ஒன்ன மாதிரி பழம்.
ம் பாருங்க.
இதையும் வெட்டிடுவோமா?
சரி அப்படியே இதே உறவு போட போடுங்க.
ம் போட்டா சரிடி.
அந்த வெட்டின ஒரு ஓரத்தில் வைங்க.
வைக்கிறண்டி வைக்கிறண்டி, உனக்காண்டி தாண்டி எல்லாமே.
ம் அப்படியே இதே ஒரு போட போடுங்க.
எது வெட்டிடுவோமா?
வெட்டி பாருங்க எப்படி இருக்குன்னு. அதே கலர் தான்
மச்சான் கொஞ்சம் எனர்ஜி வேணும்ல.
பாருங்க எப்படி இருக்குது. எப்படி வளர்த்துட்டு பாருங்க.
இதுவும் அழகா செவந்திருக்குடி.
ம் அப்படி இருந்தால் இதே ஒரு போட போடுங்க.
எல்லா பழமும் நல்லா இருக்குடி. இது வெட்டிடுவோமா?
ம்
கிட்ட கொண்டாடி. ஏய் கைக்கு உள்ள வச்சிடாதடி.
ம் ம் போடு போடுங்க.
வெட்டிடுவோமா?
எங்க வெட்டி வெட்டி ரொம்ப டயர்டாகிட்டீங்க. எப்படி சிறப்பாக இருக்கும் பாருங்க.
இந்த கத்தி பறி.
ம் கச்சி பண்ணுங்க பாருங்க.
அப்பா என்னடி எல்லா பழமும் சிகப்பா இருக்குடி.
சிகப்பு எல்லாமே.
எல்லாமே சிகப்புடி ஒன்ன மாதிரி.
ம் ம்
அப்போ நமக்கு பிறக்க போகிற புள்ளையும் சிகப்பா தாண்டி பிறக்கும்.
பாய் மாதிரியா?
எந்த பாயே?
ம் கறிக்கடை பையா?
ஏய் எந்த பாய்டி? ஏய் கறிக்கடை பாய் எதுக்கு இப்போ சேர்க்குற சம்மந்தம் இல்லாத?
ம்
ஏண்டி ஏதோ நல்லா நேரம் வேலையே பார்த்து விட்டியா முன்னாடியே?
என்னென்ன வேலை பார்த்தீங்க?
அப்புறம் கறிக்கடை பாய் மாதிரி சகப்பா பிறக்குன்ற என்னமோ மறைக்கிற என்கிட்ட.
சரி அதை விடுங்க, வெட்டுங்க.
ஏண்டி இந்தாடி பழத்தை வெட்டியாச்சுடி.
என்ன?
சும்மா மாசம் மாசம் நிற்காம நல்லா சாப்பிடு, டாக்டர் சாப்பிட சொல்லியிருக்காங்க உன்னை, புரியுதா?
ம் ம் நீங்களும் ஊட்டி கொடுங்க.
இந்தாடி ஆ கட்டுறி.
நல்லா தின்றி. கூட பூ உனடி. தாம்பர பூவுக்கும் தண்ணிக்கும் என்னைக்கும் சண்டையே வந்ததில்லை. சொர்ணாவுக்கும் கபாலிக்கும் என்னைக்குமே காதலே குறைஞ்சதே இல்லை.
டெய்லியும் போட்டு மிதிக்கிறீங்க, தூக்கி போட்டு.
ஏண்டி அது அந்த டைமில் மிதிப்புண்டி, இந்த டைமில் வந்து கொஞ்சம்னா கொஞ்சம் நம்மடி, புரியுதா?
ம் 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 ம்
இந்த தாம்பரை பூ எப்படி அழகாக இருக்குது, அந்த மாதிரி தான் நீ அழகாக இருக்க, புரியுதா? எப்பயுமே நீ சந்தோஷமாக இருக்கணும்டி, அதுதான் என்னோட ஆசையே. என்னடி தாம்பரை உரிக்க உரிக்க உள்ள ஒன்றுமே இல்லை, வாழ்க்கையும் அது போல தான் அடி.
நல்லா அந்த பூவும் பிச்சுட்டீங்க.
ஏடி போடுற வரைக்கும் சந்தோஷமாக உட்காந்து போடுங்க போடுங்கண்ணே, போட்ட முடிஞ்ச பார்க்க அப்புறம் நல்லா இருந்த பூ பேசிட்டு ஏண்டி நீ மட்டும் சாப்பிட்ற, என்ன ஒரு வார்த்தை சாப்பிடுங்கன்னு சொன்னியாடியே.
ம் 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 நீங்கள் ஃபஸ்ட்டு போட்டாடி ஊற்றி விடுங்க.
ஏண்டி நீ என்னடி தின்னு ஊட்ட கூட தின்னுக்கிட்டே இருக்கிறியாடி. எந்தாடி சாப்பிட்றி, நல்லா இருக்கடி பழம்.
ம் ம்
ஏண்டி யார் வாங்கிட்டு வந்தது? மாமா யார் யார் திருட்டு வந்தது? நான் திருட்டு வந்தேன்டி.
ம்
பழம் நல்லா அழகா. என்னடி ஆன்ற?
ஏங்க அப்புறம் மட்டும் பிள்ளைக்கு வந்துருமா?
ஆமாம், அப்போ எப்படி இருக்கானோ அப்படி தான் பிள்ளை இருக்கும்.
ம் திருட்டு புத்தி உங்களுக்கு என் பிள்ளைக்கு வந்துடாம.
ஏ திருட்டு புத்திலாம் வராதுடி, அவன் நல்ல மாதிரி இருப்பான்டி.
ம் ம்
ஏன்டி என்னப்பா திருநாடி திருடி ஆசைப்பட்டு கேட்டேன்.
திருடனா தானே இருக்கு. இந்தா களவாண்டி வந்து திங்கிறீங்களே,
ஏண்டி அப்புறம் ஏண்டி நான் திக்கிறேன்டி, உனக்கு தெரியும் நீ ஆசைப்பட்டு கேட்டேன், நான் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன்.
அதுக்கான களவாண்டி திங்கிறதா?
ஏண்டி கொடுக்குற வரைக்கும் நல்லா வாங்கி வாங்கி நல்லா வழக்கு வழக்குன்னு உள்ள நல்லா வழுக்கு வழுக்கு தின்னுபிட்டு இப்போ கடைசியில் வந்து திருட்டு போய் அந்த பையன்ற போடி ஒன்று இப்படியே இப்போ மாதம் மாதம் பேசிட்டு இருப்பேன்.
ஆ ம்
இந்தாடி கதை சாப்பிட்றி பழத்தை அப்படியே கப்பு கப்புன்னு கடிக்கிற, புரியுதா? இந்தா இந்த பழத்தை கேட்ட சாப்பிடு, நல்லா சாப்பிடு, சந்தோஷமாக சாப்பிட்றி, நல்லா இருக்கடியே.
நல்லா இருக்கு. நீங்கள் சாப்பிடுங்க.
ஆ நான் சாப்பிட்றேன்டி,
சரி, 3 பழம் உங்களுக்கு, 3 பழம் எனக்கு.
மொத்த பழமும் உனக்கு தாண்டி, எனக்கு கிடையாது.
ம் இந்தா நீங்கள் ஒரு சொலையை எடுத்துக்கோங்க.
ஏய் நீ சாப்பிட்றிய, மொத்த பழமும் உனக்கு தாண்டி, நீ சாப்பிட்றீ, நல்லா சாப்பிட்றீ, கப்பு கப்பு கடியே.
ம் இதை விடுங்க, அப்படியே உனக்கு ஒரு சூஸ் மட்டும் போட்டுத்தாங்க.
ஜூஸா?
ம்
என்னடி வரையா, இது எப்படி ஜூஸ் போடுறது?
கத்தி வச்சு உள்ளே ஆட்டுங்க, சூஸ் ஆயிரும்.
ஜூஸ் ஆயிருமாடி? சரி ஆக்கிட்டா போச்சு, இந்த எப்பயோ உனக்கு ஜூஸ் பண்ணி தண்டி ஏறி வரேன், ஒரே நிமிஷம்.
ம் ஆ அப்படி செஞ்சு விடுங்க. ஆ என்னையா மனுஷனா இருக்க? ஆ
உனக்கு புருஷன்டி, என்னடி இப்படி பேசுகிற?
ம் கையை வச்சு லைட்டாக பிசைஞ்சு விடுங்க.
என்னடி கையை வச்சு பேச விடுங்க, அதை வச்சு பேச விடுங்கன்ட்டுக்கிறேன்.
லைட்டா அப்படி. ஆ அவ்வளோதான். ஆ எப்படி இருக்கு பாருங்க.
ம் நல்லா தான் இருக்குது.
ம் ம்
இந்த ஐடியா எப்படி உனக்கு தெரியும்?
ம் பண்ணுங்க, சாப்பிட்டு பாருங்க அப்படியே.
ஏண்டி ஜூஸ் தாண்டி கேட்டேன், ஜூஸ் ரெடியாக ஆயிடுச்சு.
ம் ஆமாம் சரி.
அருமையாக இருக்குடி. ஆகாட்டு நல்லா ஆகாட்டு. டேய் டேய் ஜூஸ் தாண்டி கேட்டேன், ஆகாட்டு நல்லா இருக்குடியா?
எங்கள் வாழை வச்சா மூக்கில் விட்டுருங்க.
ஏண்டி நீ அந்த மாதிரி காட்டுடி மூக்கில் வாங்குது. இந்தாடி கொஞ்சோண்டு தின்றி. தின்றி. அடி வயிற்று புழுதாச்சாக்கிற உனக்கு அங்கே இங்கே தின்னா இங்கே உள்ள சத்து போகும் உடம்புக்கு. தின்றி ஒன்றும் காட்டுறி, நல்லா காட்டு, ஆகாட்டு. ம் நல்லா அவுக்கு இந்த அப்படி அடிச்சு அவுத்துரி, நல்லா இருக்குதா? குடி. இவன் ஆசைப்பட்டு கேட்டதெல்லாம் நான் வாங்கி கொடுத்துட்டேன். நல்லபடியாக புள்ள சவ சவன்னு பிறந்துடும்.